Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathinkural 7ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் சீடன் முயற்சியும் குருவின் அருளும். இப்படி சொன்னதால் ஒரு குரு எல்லா சிஷ்யர்களையும் அவர் சொல்கிறபடியே 100% நடக்க பண்ணிவிடுவார் என்று அர்த்தமில்லை. ஒவ்வொரு ஜீவனுக்கும் இருக்கப்பட்ட அந்த கரணத்தின் பக்குவ ஸ்திதிக்கும் இங்கே இடம் கொடுக்கத்தான் வேண்டும். சிஷ்யனின் சித்த பக்குவம், புத்தி தீக்ஷண்யம் ஆகியவை வித்யா ஸ்வீகரணத்தில் முக்கியமான இடம் பெற்றவையாகும். அவற்றோடு வினயம் முக்கியமாக வேண்டும். பரம வினயத்தினால் அப்படியே குருவுக்கு சரணாகதி பண்ணுகிறவன் விஷயத்தில்தான் அவன் மந்த புத்திக்காரனாக இருந்தால் கூட குருவின் தூண்டுதலே பூர்ணமாக வேலை செய்து பூர்ண ஞானத்தை கொடுப்பது. அதை தூண்டுதல் என்று சொல்லி முடித்து விடுவது கூட சரியில்லை. குருவின் கிருபாசக்தியே சிஷ்யனுக்கு வேலை வைக்காமல் ஞானத்தை அவனுக்குள் ரொப்பி விடுவதாகவே சொல்லணும். அது விதிவிலக்குத்தான். ஏனையவர்களும் எந்த அளவுக்கு வினயமாக படிமானத்துடன் கற்கிறார்களோ அந்த அளவுக்கு குருவின் கிருபையும் வெவ்வேறு டிகிரிகளில் அவர்களை தூண்டி விடும். அப்படி இல்லாதவர்களை அவர் ஏதோ தற்காலிகமாக தூண்டி விடலாம். அப்புறம் அவர்களுடைய கீழ்ப்படிதல் போதாத அந்த கரணம் விரைத்து கொண்டு தன் போக்கிலேயே எழும்பிவிடும். வித்யை பிரயோஜனப்படாமல் போகும். உபனிஷத்தை பார்த்தாலே தெரியும். பிரஜாபதி அசுரராஜாவான வீரோசனனுக்கும் உபதேசம் பண்ணினார். தேவராஜாவான இந்திரனுக்கும் உபதேசம் பண்ணினார். ஆனாலும் அசுர ராஜா வீரோசனன் தேகாத்ம புத்தியுடன் உடலேதான் ஆத்மா என்ற அறிவுடன் மட்டும் நின்று விட்டான். இந்திரன்தான் தேகாதீதமான நித்திய சத்திய நிஜ தத்துவமாக ஆத்மாவை தெரிந்து கொண்டான். காரணம், குருவுக்கும் அவர் சொல்லித் தருகிற வித்யைக்கும் எந்த அளவுக்கு ஒரு சிஷ்யன் கீழ்ப்படிதலுடன் அந்த கரணத்தை திறந்து விடுகிறானோ அதை பொறுத்தே அவனுக்குள் தத்துவம் ஏறும் ஊறும் என்பதுதான். சிஷ்யன் எப்படிப்பட்டவன் என்பதும் வித்யா ஸ்வீகரணத்தில் முக்கியம். அதுதான் விஷயம் என்கிற அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாகவே பவபூதி சொல்லி இருக்கிறார். விதரதி குரு பிராஜ்ஞே வித்யாம் யதைவ ததா ஜடே ந து கலு தயோர் ஞானே சக்திம் கரோத் யபகந்தி வா பவதி ச தயோர் பூயான் பேத பலம் பிரதிதத்யதா பிரபவதி சுசிர் பிம்ப கிராஹே மணிர் ந மிருதாம் சயக. என்ன சொல்கிறார் என்றால், நல்ல புத்திமானான ஒரு மாணவன் இருக்கிறான்.
பிரஜாஞன் என்று அவனை ஸ்லோகத்தில் சொல்லி இருக்கிறது. ரொம்ப பிரஜாஞன் எண்ணம் என்று நாம் கூட சொல்கிறோம். பிரஜாஞன் என்றால் புத்திசாலி என்பது மட்டுமில்லை, சித்த பக்குவம் அதற்குரிய வினயம் ஆகியவையும் உள்ளவன். அப்படிப்பட்டவனுக்கும் குரு பாடம் சொல்கிறார். ஜடம் என்று ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கும் மந்த புத்திக்காரனுக்கும் சொல்லித் தருகிறார். கீழ்ப்படிதலிலும் இவன் ஜடம். இப்படி வித்தியாசமான இரு தினுசு வித்தியார்த்திகளுக்கும் ஒரே மாதிரிதான் வித்தியாசம் பார்க்காமல் பாடம் நடத்துகிறார் குரு. இது ஸ்லோகத்தின் முதல் பாதம். 4 வரிகளில் முதல் வரி. அடுத்த பாதத்தில் அவர் சொல்வதைத்தான் எக்ஸ்ட்ரீம் என்று சொன்னேன். ந து கழு தயோர் ஞானே சக்தி கரோதி அபகந்தி வா என்று இங்கே சொல்கிறார். அவர்களுடைய அறிவுக்கு சுபாவமாக அவர்களுக்குள்ள அறிவுக்கு அவர் புதுசாக சக்தி ஊட்டவும் இல்லை, அந்த அறிவின் சக்தியை அபகரிக்கவும் இல்லை. அதாவது சிஷ்யனின் அறிவுத்திறனை குரு கூட்டவும் இல்லை, குறைக்கவும் இல்லை. இப்படி அவர் சொல்வது ஒரு சிஷ்யனுக்கு வித்யை ஏறுவதும் ஏறாததும் முழுக்க அவனுடைய புத்தியை பொறுத்ததே என்ற அபிப்பிராயத்தை கொடுக்கிறது. இதை எக்ஸ்ட்ரீம் வியூ, ஒரு சார்பாகவே சற்று அதியாக பேசுவது என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. சொன்னவர் ரொம்ப பெரியவர். ஆத்மசாஸ்திரம் நீதி சாஸ்திரம் எல்லாம் நன்றாக தெரிந்த மகாகவி. ஆனாலும் ஒரு கவி தாம் எடுத்துக்கொண்டுள்ள ஒவ்வொரு விஷயத்திற்கும் அந்தந்த சமயத்தில் ரொம்ப அழுத்தம் கொடுத்து பேசினாலே அது நன்றாக மனசில் பதியும் என்பதால் எக்ஸ்ட்ரீமாகவும் சிலது சொல்கிறது வழக்கம். அந்த சந்தர்ப்பத்தில் அப்படி சொன்னால்தான் பளிச்சென்று விஷயம் நிற்கும். பிரகிருத ஸ்லோகம், தற்போது நாம் எடுத்துக்கொண்டுள்ள ஸ்லோகம் உத்தர ராமசரிதம் என்கிற நாடகத்தில் வருகிறது. அதிலே வால்மீகி மகர்ஷியின் ஆசிரமத்திலே லவகுசர்கள் அவரிடம் வித்யாபியாசம் செய்கிற போது அவர்களோடு கூட படித்த சக வித்யார்த்தியான ஆத்ரேயி என்ற பெண் சொல்கிற வசனமே இந்த ஸ்லோகம். லவகுஷர்கள் பாடத்தை அப்படியே பூர்ணமாக கிரகித்து கொண்டார்கள். அதற்கான பிரக்ஞா என்ற நல்லறிவாற்றலும் மேதா என்பதான விஷயத்தை மறக்காமல் ஸ்திரமாக காப்பாற்றிக் கொள்கிற சக்தியும் அவர்களுக்கு இருந்தது.
அல்ப பிரஜையும் அல்ப மேதசுமே உள்ள என்னால் அவர்களோடு தாக்கு பிடிக்க முடியவில்லை. அதனால் வால்மீகி ஆசிரமத்தை விட்டுவிட்டு அகஸ்தியரிடம் கல்வி கற்கப் போகிறேன் என்று அவள் சொல்லிக்கொண்டு போகும்போதே இந்த ஸ்லோகம் சொல்கிறார். குரு ஒரே மாதிரி ஒரே கிளாஸில் மாணவர்களை ஒன்றாகவே சேர்த்து வைத்துக்கொண்டு போதித்த போதிலும் பிராஜ்ஞர்களான லவக்குஷால்தான் பூர்ணமாக கிரகித்து கொண்டார்கள். தன்னால் முடியவில்லை என்று சொல்லும் அந்த சந்தர்ப்பத்தில் லவ குசால் பெருமையும் தன்னுடைய சிறுமையும் பளிச்சென்று தெரியும்படி அவளை கவி பேச வைக்க வேண்டியிருந்தது. அதனால் குருவான வால்மீகி மகர்ஷியின் பார்ட் என்ன என்று காட்டாமல் குருவின் கிருபைக்கு சிஷ்யனுடைய அறிவை தூண்டி கொடுக்கும் பார்ட் உண்டு என்பதை இங்கே கொண்டு வராமல் சிஷ்யர்களின் தரத்தை பொறுத்தே வித்யாபியாசம் என்ற அபிப்பிராயத்திற்கு மாத்திரம் அழுத்தம் தந்து சொன்னால்தான் கவியின் உத்தேசம் பூர்த்தியாகும் என்பதனால் அப்படி சொன்னார். இப்படி சிஷ்யனின் அறிவை குரு கூட்டவும் இல்லை குறைக்கவும் இல்லை என்று வருவது இரண்டாம் பாதம். அடுத்த பாதம் பவதீச்ச தயோர் பூயான் பேதக பலம் பிரதி தத்யதா. பொருள் விளக்கம். குரு எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொல்லிக் கொடுத்தாலும் பலனை ரிசல்ட்டை பார்த்தால் பிராக்ஞ சிஷ்யனுக்கும் ஜட சிஷ்யனுக்கும் இடையே ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறது. பேத பலம் என்றால் வித்தியாசமான ரிசல்ட். பிராக்ஞன் வித்தியை நன்றாக ஸ்வீகரித்து தேர்ச்சி பெறுகிறான். ஜடனோ பழையபடி ஒன்றும் தெரியாத மண்டுவாகவே இருக்கிறான். இதுதான் பேத பலம். பிரதி தத் யதா, இது எப்படி இருக்கிறதென்றால் என்று மூன்றாம் பாதத்தை முடித்துவிட்டு நாலாம் பாதத்தில் ஒரு ஓமை கொடுக்கிறார். விஷயம் ரசமான முறையில் மனசுக்குள் தைப்பதற்கு கவிகள் கையாள்கிற யுக்தி ஓமை கொடுப்பதுதான். உபமா என்று மூலப்பெயர், அதுவே தமிழில் ஓமை என்றாயிற்று. அதில் உபமானம், உபமேயம் என்று இரண்டு அங்கங்கள். எடுத்துக்கொண்ட விஷயம் உபமேயம். எதை ஒப்புக்காட்டி அது விளக்கப்படுகிறதோ அது உபமானம். இங்கே உபமேயம் என்னவென்றால் குரு என்று ஒருத்தர், அவருடைய சிஷ்யர்களில் பிராக்ஞன் என்று ஒருத்தனும் ஜடன் என்று ஒருத்தனும், அந்த இரண்டு பேரில் முதலில் சொன்னவன் நன்றாக கிரகித்து கொள்வதும் மற்றவன் மிஸ் பண்ணி விடுவதும். இத்தனைக்கும் நாலாம் பாதத்தில் உபமானம் கொடுத்திருக்கிறார். பிரபவதி சுசிர் பிம்ப கிராகே மணிர் ந மிருதாம் சயக. பொருள் விளக்கம். ஒரு வஸ்து இருக்கிறது, அது பிம்பம். அதன் ரூபத்தை சில வஸ்துக்கள் தங்களுக்குள் வாங்கிக் கொண்டு பிரதிபலிக்கின்றன. இப்படி ரிஃப்ளெக்டான ரூபத்திற்கு பிரதிபிம்பம் என்று பெயர். சரி, எல்லா வஸ்துக்களும் இப்படி ஒரு பிம்பத்தை பிரதிபலிக்கின்றனவா? இல்லை, பளபளப்பான வஸ்துக்கள் மட்டுமே பிரதிபலிக்கின்றன. அவற்றிலேயே பளபளப்பின் டிகிரி வித்தியாசத்தை பொறுத்து பிரதிபிம்பத்தின் தெளிவான ரூபமும் ஏற்ற இறக்கங்களோடு உண்டாகிறது. எல்லாவற்றையும் விட நல்ல சுத்தமான கண்ணாடிதான் ஒரு பிம்பத்தை அப்படியே அது இருக்கிற ரூபத்திலேயே பிரதிபலிக்கிறது. பவபூதியின் காலத்தில் சுத்த ஸ்படிகம் பளிங்கு என்பதுதான் கண்ணாடியாக இருந்தது. அது ஒரு தினுசு மணிதான். தோற்பிர்யுக்தா ஸ்படிகமணி மயீம் அக்ஷமாலாம் ததானா என்று சரஸ்வதியின் தியான ஸ்லோகத்தில் வருவது தெரிந்திருக்கலாம். ஸ்படிகம் மணி, சுத்தமான அந்த ஸ்படிகமணியைத்தான் சுசிர் மணி என்று சொல்லி இருக்கிறது. சுசிர் என்று முதலில் வந்து அப்புறம் பிம்ப கிராகே என்பது குறுக்கிட்ட பின் மணி என்று வருகிறது. கவிதா ரூபம் அழகாக இருப்பதற்காக இப்படி பிரித்து குறுக்கே வேறே வார்த்தையை புகுத்தி கம்போஸ் பண்ணுவார்கள். பிம்ப கிராகே என்றால் பிம்பத்தை கிரகிப்பதில், அதாவது பிம்பத்தை தனக்குள்ளே வாங்கி கொண்டு ரிஃப்ளெக்ட் பண்ணுவதில், இப்படி பண்ணுவதில் இரண்டு விதமான மீடியம்களுக்கு இடையே உள்ள வித்தியாசத்தை தான் உபமானமாக கொடுக்க வருகிறார். ஒரு மீடியம் சுசியான மணி, அது பிம்பத்தை தத்ரூபம் கிரகித்து விடுகிறது. இன்னொரு மீடியம் களிமண்ணு குவியல், மண்ணாங்கட்டி என்பது மிருதாம் சய என்று அதைத்தான் ஸ்லோகாந்தத்தில் ஸ்லோகத்தின் முடிவில் சொல்லி இருக்கிறது. மண்ணாங்கட்டி எந்த பிம்பத்தையாவது ரிஃப்ளெக்ட் செய்யுமா? செய்யாதொல்லியோ. அதற்கு கிராஹ்ய சக்தியே, கிரகிக்கும் ஆற்றலே இல்லை. ஒரே பிம்பந்தான் ஸ்படிகமணிக்கும் சரி, மண்ணாங்கட்டிக்கும் சரி, ஒரே மாதிரிதான் அந்த பிம்பம் தன்னை காட்டிக்கொள்கிறது. ஆனாலும் முன்னால் சொன்னதுதான் அதன் ரூபத்தை தனக்குள் வாங்கிக் கொள்கிறது. பிந்தையது அப்படி இல்லை. இப்படி ஒரே பிம்பம் ஏற்படுத்துகிற விளைவுகள் ஒன்றுக்கொன்று வித்தியாசமாக இருக்கின்றன, பேத பலமாக இருக்கிறது. உபமான உபமேயங்கள் புரிகிறதோல்யோ? குரு கொடுக்கும் போதனை என்ற உபமேயத்திற்கு பிம்பம் உபமானம். அதை உள்ளபடி கிரகித்து கொள்ளும் பிராக்ஞ சிஷ்யன் என்ற உபமேயத்திற்கு பிம்பத்தை தத்ரூபம் கிரகித்து கொள்ளும் சுத்தமான ஸ்படிகமணி உபமானம். அப்படி கிரகிப்பதற்கு சக்தி இல்லாத ஜடன் உபமேயம், அவனுக்கு உபமானம் மண்ணாங்கட்டி, களிமண் மூளை என்கிறோமே அது. சின்னஞ்சிறிய மணியும் ஒரு பெரிய பிம்பத்தை தெளிவாக பிரதிபலிக்கிறது. குவியலாகவே மண்ணாங்கட்டியை கொட்டினாலும் சய என்று வருவதற்கு குவியல் என்று அர்த்தம். அது ஒரு சிறிய பிம்பத்தை கூட பிரதிபலிக்க முடியாது. வயசில் சின்னவர்களான லவகுசர்கள் வால்மீகி பகவான் சொல்லிக் கொடுத்த பெரிய பெரிய தத்துவார்த்தங்களையும் மணி என்பதற்கேற்க சிஷ்ய மணிகளாகவே முழுக்க கிரகித்து கொண்டார்கள். அவர்களை விட பெரியவாளான என் மண்ணாங்கட்டி புத்தியில் சின்ன விஷயம் கூட பூரவில்லை, புகவில்லை என்று ஒரு பக்கம் அந்த இரண்டு பாலர்கள், மறுபக்கம் தான் என்று சிஷ்யர்களையே வைத்து அவள் பேசியதால் தான் குருவுடைய தூண்டுதல் சக்தி பற்றி ஒன்றும் குறிப்பிடாமல் விட்டது. வாஸ்தவத்தில் சிஷ்யனுடைய ஸ்வய பக்குவமும் ஸ்வய பிரயத்தனமும் ரொம்ப ரொம்ப முக்கியம்தான் என்றாலும் குருவும் தாம் கற்பிப்பது சிஷ்யனின் மூளைக்குள் இறங்குவதற்கும் அப்புறம் அந்த கரணத்திலேயே இறங்கி அந்தபடியே அவன் வாழ்க்கையில் அனுஷ்டிப்பதற்கும் கொஞ்சமோ நஞ்சமோ தூண்டிவிட்டு துணையாக கூடேயும் போவார். மண்ணாங்கட்டி வேறே ஒரு பிம்ப ரூபத்தை உள்ளே வாங்கி கொண்டு பிரதிரூபம் காட்டாதுதான். ஆனாலும் சூரிய பிம்பம் ஜெகஜோதியாக பிரகாசிக்கிறது. அந்த பிம்பத்தை ஒரு மணி, ஒரு கண்ணாடி உள்ளே வாங்கி கொண்டு பிரதிரூபம் காட்டுகிறது. அதோடு மாத்திரமில்லாமல் சூரியனின் பிரகாசத்தை வெளியிலேயும் ரிஃப்ளெக்ட் பண்ணுகிறது. அதாவது ரூபத்திற்கு பிரதிரூபம், பிரகாசத்திற்கு பிரதிபலனம், பிரதிபலிப்பு என்று இரண்டும் கொடுக்கிறது. களிமண் நிச்சயமாக பிரதிரூபம் காட்டாது, கண்ணாடி மாதிரி பளீரென்று பிரதிபலிக்கவும் செய்யாது. ஆனாலும் கூட நாம் ஒரு இருட்டு ரூமில் இருக்கிறோம் என்று வைத்து கொள்ளுங்கள். எதிரே ஒரு மண் சுவர் வெளிச்சம் பார்க்க இருக்கிறது. அது மண்ணாங்கட்டியின் விஸ்தாரம்தான். அதன் மேலே சூரிய வெளிச்சம் படுகிறது. அப்போது அதற்கும் ஒரு பிரகாசம் ஏற்படத்தானே செய்கிறது. அதிலிருந்து நம்முடைய இருட்டு ரூமுக்கு கூட கொஞ்சம் ரிஃப்ளெக்டட் லைட் கிடைக்கத்தானே செய்கிறது. இருட்டிலே வெளிச்சம் கிடைப்பதற்கு இப்படி ஓபேக், அதாவது ஒளி ஊடுருவாத வஸ்துக்களை கூட வெயிலிலோ அல்லது வேறு ஒரு பிரகாசத்திலோ குறிப்பிட்ட கோணங்களில் பிடித்தே இருட்டு பகுதிக்கு லைட் ரிஃப்ளெக்ட் ஆகும்படி செய்வதுண்டுதானே. சூரியன் தன் ரூபத்தையே ஒரு மீடியத்தின் உள்ளே பாய்ச்சுகிறான். அதுவே வெளியிலே தன் பிரகாசத்தை பரப்பும்படியாகவும் செய்கிறான். இன்னொரு மீடியத்தின் உள்ளே போகாமல் மேல் பரப்பிலே தன் பிரகாசத்தை மட்டும் பரப்பி அதுவும் கூட அந்த பிரகாசத்தை ஓரளவுக்கு வெளியிலே பரப்பும்படி செய்கிறான். அந்த மாதிரி நல்ல ஞான பிரகாசமுள்ள குருவானால் என்ன களிமண் மண்டையானாலும் அவனுக்கும் புத்தியில் மேலெழுந்த வாரியாகவாது கொஞ்சம் அறிவு பிரகாசம் அறிவொளி ஊட்டி ஊட்டி என்று உள்ளே போகிற ஒன்றாக சொல்ல முடியாதுதான். அறிவொளி பரப்பி என்று வேண்டுமானால் சொல்லலாம். அப்படி பண்ணி அவனால் பிரத்தியாருக்கும் கூட அந்த விஷய அறிவொளி கொஞ்சம் கிடைக்குமாறு செய்து விடுவார். உத்தம சிஷ்யனாய் இருந்தாலோ மணியின் உள்ளுக்குள்ளேயே பிம்பரூபம் பதிகிறது போல அவனுடைய அந்தராத்மாவிலேயே தன்னுடைய சகல அறிவும் அதோடு குணங்களும் சக்திகளும் கூட பதியும்படி பண்ணி அவனால் வெளியிலும் நன்றாகவே ஞான பிரகாசம் பரவுமாறு செய்வார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் Deivathinkural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathinkural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர. மகாபெரியவாச்சரணம்.